கோளறு திருப்பதிகம். இந்த பதிகத்தினுடைய வரலாறு நம்ம பார்த்தோம்னா, திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசர் திருமறைக்காட்டில் இருக்கிறாங்க. அப்போ இருக்கும்போது அந்த காலகட்டங்களில் பாண்டிய நாட்டில் மதுரையில் சமண சமயம் கை ஓங்கி இருக்குது. சரி, அந்த நாட்டினுடைய அரசன் கூன் பாண்டியன் சமண சமயத்தை சார்ந்திருந்திருக்கிறான். ஆனால் அந்த பாண்டிய அரசனுடைய மகாராணி மங்கையர்க்கரசியாரும் அமைச்சர் குலசிறையாரும் ரெண்டு பேருமே சைவ சமயத்தில் தான் இருக்கிறாங்க. திருஞானசம்பந்தர் திருமறைக்காட்டில் இருப்பதை அறிந்து கொண்ட அரசியாரும் அமைச்ச அமைச்சரும் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி மரியாதையோட திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வருமாறு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி வரும்போது அந்த படை பரிவாரங்கள்லாம் மரியாதையோடு திருஞான சம்பந்தரை வணங்கி தன்னுடைய நாட்டினுடைய நிலைமையை எடுத்து கூறி மதுரைக்கு வருமாறு வேண்டுறாங்க. அப்புறம் திருஞான சம்பந்தர் மதுரைக்கு போக வேண்டும் என்ற ஒரு ஆசையை திருநாவுக்கரசர்கிட்ட சொல்கிறாங்க. அதற்கு திருநாவுக்கரசர், சமணர்கள் வஞ்சனைகள் அளவே இல்லை, இந்த சமயத்தில் நம்ம போனோம்னா பெரும் ஆபத்து நிகழும், இந்த நேரத்தில் நாளும் கோளும் சரியில்லை என்ற ஒரு சூழலை அவர் விளக்கி சொல்றார். அந்த சமயத்தில் திருஞான சம்பந்தர் என்ன செய்கிறார்னா, நாம் சிவபெருமானுடைய பக்தர்கள், நம்முடைய பக்தர்கள் எந்த ஒரு நேரமும் சரி, கோளும் சரி, எப்படிப்பட்ட தீவினைகளும் சரி, விலங்குகளும் சரி, அதே போல் இயற்கையும் சரி, மற்ற எதிர்மறையான செயல்பாடுகளும் சரி, எதுவும் நம்மை துன்புறுத்தாது என்று சொல்லி கோளறு திருப்பதிகத்தை பாடுகிறார். சரி, அப்புறம் பாடிவிட்ட பிறகு திருநாவுக்கரசர் என்ன செய்கிறாருன்னா, சரி போகலாம் அப்படின்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தர் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் சோழ நாட்டுக்கு செல்லுங்கள், நானும் மற்ற பக்தர்களும் அடியவர்களும் நாங்கள் என்ன செய்கிறோன்னா மதுரை நோக்கி செல்கிறோம் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் என்ன செய்கிறாருன்னா மதுரைக்கு புறப்பட்டு செல்கிறார். இப்படி மதுரைக்கு புறப்பட்டு செல்வதற்கு முன்பாக அவர் பாடிய இந்த பதிகம்தான் அவருக்கு எதிராக வரக்கூடிய தீவினை செயல்பாடுகளை எல்லாம் தடுத்து நிறுத்தியது என்று சொல்லுகிறார்கள்.